டெல்லி சுல்தானத்தில் அடிமை வம்சத்தை போய் பார்க்க போகிறோம். அடிமை வம்சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெல்லி சுல்தானியம் வந்து டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சிலலாம் இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக இது கேட்பாங்க. இந்த வம்சத்தில் வந்து யார் யார் வருவாங்க, எந்தெந்த பகுதியை கைப்பற்றுவாங்க, வருடங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. கண்டிப்பாக இந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. இதில் வந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். புதுசாக படிக்கிறவங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து எழுதிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிமை வம்சம் ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, ஆறுலேருந்து தொண்ணூறு. ஃபஸ்ட்டு வந்து முகமது கோரி. முகமது கோரி என்ன பண்ணுறாருன்னா, இந்தியாவோட முஸ்லீம் ஆட்சி முகமது கோரியால் நிறுவப்பட்டது. பன்னெண்டாம் நூற்றாண்டில், இந்தியாவில் பன்னெண்டாம் நூற்றாண்டில் முஸ்லீம்களின் ஆட்சி வந்து முகமது கோரியால் தான் நிறுவப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. முஸ்லீம்கள் ஆட்சி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க பன்னெண்டாம் நூற்றாண்டில். யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா முகமது கோரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நிறுவப்படுறாங்க. கேட்பாங்க, யார் வந்து முஸ்லீம் ஆட்சி வந்து நிறுவப்பட்டாங்கன்னா யாரால் நிறுவப்பட்டது? முகமது கோரியால் தான் நிறுவப்பட்டது. அப்போ வந்து பண்டகன் என்ற ஒரு தனி வகை அடிமை வந்து பயன்படுத்தினாங்க அந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த முஸ்லீம் ஆட்சியில் பார்த்திங்கன்னா பண்டகன் என்ற தனி வகை அடிமை வந்து அவங்க வந்து தனக்காக வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க பண்டகன் என்ற அடிமையை வந்து. பண்டகன்னா பாரசீக சொல். அப்போ வந்து பாரசீக சொல். ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அடிமையாக வாங்கி இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்படுறாங்க. அவங்க இராணுவ பணிக்காக அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பதவியில் அமர்த்தப்பட்டு, அந்த பண்டகனை வந்து பதவியில் அமர்த்தப்பட்டு அதுக்கப்புறம் சுல்தானாக மாறாங்கங்கிறாங்க. சுல்தானாக பதவி நிலைக்கு உயர்த்தப்படுறாங்க. பண்டகனோட அடிமை, அவங்க வந்து இராணுவ பணிக்காக வாங்கப்பட்ட அடிமை. அவங்க வந்து பஸ்ஸு பதவியில் அமர்த்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் சுல்தானாக உயர்ந்த நிலைக்கு அந்த மாறாங்க. நிறையா வந்து வரவங்களே மேக்ஸிமம் வந்து அடிமை தான். அதுக்கப்புறம் தான் சுல்தானாக மாற மாற்றப்படுறாங்க. ஃபஸ்ட்டு அடிமையாக வந்து அதுக்கப்புறம் சுல்தானாக மாறாங்க. முகமது கோரி. முகமது கோரி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் வந்து இறந்துறாரு. அவர் அவர் இறப்புக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அடி இவரோட அடிமை தான் குத்புதீன் ஐபக்கு. கோரியோட அடிமை குத்புதீன் ஐபக்கு. இவர் வந்து இந்தியாவில் துருக்கிய பகுதிகளுக்கு துருக்கிய பகுதிகளுக்கு அரசராக அவரை தன்னை அறிவித்து கொண்டாங்கிறாங்க. துருக்கிய பகுதிகளுக்கு தான் தான் அரசன் சொல்லிட்டு அவரை வந்து தன்னை அறிவித்து கொண்டார் குத்புதீன் ஐபக்கு. குத்புதீன் ஐபக் தான் அடிமை வம்சத்தின் அடிக்கலை நாட்டியவர். அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல் நாட்டியவரே குத்புதீன் ஐபக்கு. குத்புதீன் ஐபக் தான் முதல் அரசர். அடிமை வம்சத்தின் முதல் அரசர்னா குத்புதீன் ஐபக் முதல் அரசர். இந்த இந்த அரச மரபில் வந்து மாம்லுக் என்று அழைக்கிறாங்க. மாம்லுக்னா மாம்லுக்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. அந்த மாம்லுக்னா அது வந்து அரேபிய சொல்லு. பண்டகன் பார்த்தோம், அது வந்து பார்த்திங்கன்னா பாரசீக சொல்லு. இது வந்து மாம்லுக்னா அரேபிய சொல்லு. இது அடிமை என்று பொருள். மாம்லுக்னா அடிமை என்று பொருள். முக்கிய அரசர்கள் இருந்தாங்க. யார் யாருன்னா குத்புதீன் ஐபக் இருந்தாங்க, இல்துமிஷு, பால்பனு, இல்லை முக்கியமான அரசர்கள் அடிமை வம்சத்தில். மொத்தமாக எண்பத்தி எண்பத்தி நாலு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தாங்க. நிறைய அரசர்கள் வருவாங்க. எல்லாமே மொத்தமாக சேர்ந்து எண்பத்தி நாலு ஆண்டுகள் அடிமை வம்சத்தில் வந்து ஆட்சி புரிந்தாங்க. குத்புதீன் ஐபக் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து நாலு ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருப்பார். இவர் ஃபஸ்ட்டு வந்து லாகூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தார். அதுக்கப்புறம் டெல்லியை வந்து மாற்றிப்பார், தலைநகராக டெல்லியை மாற்றிப்பார். இவர் வந்து மேற்கு மத்திய மேற்கு சிந்து கங்கை சமவெளி பகுதிகளை அவர் அவரே தானே தலைமையேற்று வழிநடத்துவார். மத்திய மேற்கு சிந்து கங்கை சமவெளி பகுதிகளுக்கு அவரே தலைமையேற்று படை நடத்துவார் குத்புதீன் ஐபக்கு. குத்புதீன் ஐபக் வந்து பல பகுதிகளை வந்து கைப்பற்றுவார். நிறையா பகுதிகளை வந்து அவர் கைப்பற்றுவார்னு சொல்கிறாங்க. இது வந்து இவரோட தலைமை தளபதி வந்து பக்தியார் கில்ஜி. இந்த பக்தியார் கில்ஜிட்ட வந்து வந்து பார்த்திங்கன்னா பீகார் வங்காளத்தை போய் கைப்பற்றுவார்னு சொல்லிட்டு அனுப்புவார். கீழே கங்கை சமவெளி வந்து பீகார் வங்காளம் அந்த பகுதியை வந்து கைப்பற்றும் பொறுப்பை வந்து பக்தியார் கில்ஜி வந்து பக்தியார் கில்ஜிட்ட வந்து ஒப்படைப்பார் குத்புதீன் ஐபக்கு. இவர் வந்து டெல்லியில் வந்து ஒரு மசூதி வந்து கட்டுறாரு. கொத்து கொத்து உல் இஸ்லாம் மஸ்ஜித் பேர் வந்து கொத்து உல் இஸ்லாம் மஸ்ஜித் இந்த மசூதி வந்து கட்டுறாரு. இது இந்தியாவில் மிக பழமை பழமையான மசூதின்னு சொல்கிறாங்க இந்த மசூதி. இவர் வந்து குத்புதீன் ஐபக் தான் குது குதுப்மினாருக்கு வந்து அடிக்கல் நாட்டி நாட்டியிருப்பார். அதுக்கப்புறம் கட்டி முடித்திருப்பாருன்னா யார் யாருன்னா இல்துமிஷ். குதுப்மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் வந்து இவர் தான். அதுக்கப்புறம் வந்து வெற்றி தூண் வெற்றி தூண்ங்கிறாங்க. அந்த தூண் வந்து கட் கட்டி முடித்தவர் வந்து இல்துமிஷ். ஐபக் வந்து போலோ விளையாட்டின் போது, போலோனா ஷவுகான்ங்கிறாங்க, அந்த விளையாட்டின் போது குதி குதிரையிலேருந்து தவறி விழுந்து படுகாயமடைந்து இறந்து போகிறாரு. ஆயிரத்தி இரநூத்தி பத்தில் வந்து குத்புதீன் ஐபக் வந்து இறந்து போகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு தான் இல்துமிஷ். இல்துமிஷ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து முப்பத்தி ஆறு வருடம் வந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு. இவர் வந்து துர்க்கி இனத்தை சார்ந்த குத்புதீன் ஐபக்கோட அடிமை தான் இல்துமிஷ். ஒரு இடத்துல அடிமை தான் வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பணிபுரிந்து திரை அதுக்கப்புறம் சுல்தானாக மாற்றப்படுவாங்க சொல்ல பார்த்துருக்கோம். இவர் வந்து குத்புதீன் ஐபக்கோட அடிமை. குத்புதீன் ஐபக்கோட மகன் வந்து ஆராம் ஷா. ஆராம் ஷா வந்து திருமேஸ்வரராக இருந்திருப்பார். அதுக்கப்புறம் இவர் இவரோட அடிமை ஐபக்கோட அடிமை படத்தளபதி சொல்லலாம். இவர் வந்து மருமகனாகிட்டார். யார்? ஐபக் வந்து மருமகனாகிட்டார். சம்சுதீன் இல்துமிஷ் பேர் வந்து மொத்தமாக பேர் வந்து சம்சுதீன் இல்துமிஷ். அதுக்கப்புறம் சுல்தானாக மா மாற்றப்பட்டார். ஃபஸ்ட்டு அடிமையாயிருவார், படத்தளபதியாக இருப்பார், அதுக்கப்புறம் மருமகனாக மாறிடுவார் இல்துமிஷ். இது வந்து பார்த்திங்கன்னா இவரோட ஆட்சி காலத்தில் குவாலியர், ரான்தம்பூர், அஜ்மீர், ஜலோர் இந்த படம் இந்த இடங்கள் குவாலியர், ரான்தம்பூர், அஜ்மீர், ஜலோர் இந்த இடங்கள் வந்து ராஜபுத்திரர்களில் நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. அந்த குழப்பங்களெல்லாம் தீர்த்து வைத்தவர் இவர் தான் இல்துமிஷ். வங்க ஆளுநர் அலிவர்த்தன் சதி பண்ணாங்க, அதையே முறியடித்திருக்காரு. அலிவர்த்தன் யாரா? வங்க ஆளுநர். அந்த சதியை வந்து முறியடித்திருப்பார் இல்துமிஷ். இவர் இவரது ஆட்சி காலத்தில் பார்த்திங்கன்னா மங்கோலியர்கள் வந்து இந்தியாவோட எல்லைப்பகுதியை வந்து அச்சுறுத்தியிருப்பாங்க. மங்கோலியர்கள் வந்து ரொம்ப டெரரிஸ்ட்டு. மங்கோலியர் பற்றி நிறைய பார்ப்போம். இல்துமிஷ், பால்பனு, ஜலாலுதீன், அலாவுதீன் இவங்கெல்லாம் எல்லாமே அடக்குவாங்க. மங்கோலியர்கள் வந்து பயங்கரமாக இது ம பயங்கரமாக வந்து சண்டையிடுவாங்க. இவங்ககிட்டருந்து காப்பாற்றுக்க தான் நிறைய பால்பன் வந்து நிறைய கோட்டைகள் கட்டியிருப்பாங்கன்னு பா பார்ப்போம். மங்கோலியர்கள்னா செங்கிஸ்கான் தலைமையில் செங்கிஸ்கான் தலைமையில் இந்தியாவின் எல்லைப் பகுதியை வந்து அச்சுறுத்திருப்பாங்க, பயமுறுத்திருப்பாங்க. இவர் வந்து என்ன பண்ணாரு, இந்த செங்கிஸ்கானால் தோற்கடிக்கப்பட்டு வெட்டப்பட்டதாக குவாரிஜாம் த ஜலாலுதீன். குவாரிஜா ஜலாலுதீன் யாருன்னா இந்த செங்கிஸ்கான் இந்த தோற்கடிக்கப்பட்டு விரட்டப்பட்டிருப்பாங்க. இந்த குவாரிஜா ஜலாலுதீன் என்ன பண்ணுவார்னா, இல்துமிஷ் வந்து அடைக்கலம் பாதுகாப்பு கேட்டிருப்பாங்க. எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, மங்கோலியர்கள் வந்து எங்களை தாக்கிட்டாங்க, அதனால் பாதுகாப்பு கொடுங்க, அடைக்கலம் கொடுங்க கேட்டிருப்பாங்க. ஆனால் வந்து இல்துமிஷ் வந்து கொடுத்துருக்க மாட்டார். இது த தரம் அது பாதுகாப்பு அடைக்கலம் கொடுக்க மாட்டார். ஏன்னா மங்கோலியர் வந்து இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா வந்து தா தாக்குதல் நடத்துவான்னு சொல்லிட்டு அந்த ஆபத்தை வந்து தவிர்த்தார். இந்த மங்கோலியர் த ஆபத்தை வந்து தவிர்ப்பதற்காக இல்துமிஷ் என்ன பண்ணுவார்னா, குவாரிம்ஜா ஜலாலுதீனுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டார், அடைக்கலமும் கொடுக்க மாட்டார். ஆனால் மங்கோலியர் தாக்குதலை மேற்கொள்வதற்காக என்ன பண்ணுவார், நாட்டை காப்பாற்றுறதுக்காக பால்பன் வந்து பல கோட்டைகளை கட்டுவார். இவர் வந்து இல்துமிஷ் வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டார். குவாரிம்ஜா ஜலாலுதீனுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டார், அடைக்கலம் கொடுக்க மாட்டார். இவர் என்ன பண்ணுவார், இல்துமிஷ் என்ன பண்ணுவார்னா, மங்கோலிய தாக்குதல் மேற்கொண்ட சப்போஸ் என்ன பண்ணுறது, மங்கோலிய தாக்குதல் மேற்கொண்ட என்ன பண்ணணும், அதுக்காக முன்னாடி என்ன பண்ணுவாங்க, முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா துருக்கி பிரபுக்கள் நாற்பது பேரை கொண்ட மொத்தம் நாற்பது பேர் நாற்பது பேரை கொண்ட ஒரு குழுவை வந்து அமைப்பார். அந்த குழுக்கு தான் சகல்கானி நாற்பது இருவர் என்று பெயரிட்டார். நாற்பது பேரை கொண்ட குழுக்கு தான் சகல்கானி நாற்பது இருவர் குழு. ஏன்னா இவங்க இவங்கள்ட்ட இந்த மங்கோலியிட்டிருந்து பாதுகாத்து கொள்வதற்காக இந்த குழுவை வந்து அமைக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து அவர் என்ன பண்ணார், இல்துமிஷ் வந்து தனது படைகளில் பணிபுரிந்தவர்களுக்கான இக்தாக்கள் இக்தாக்கள் வந்து கொடுக்குறார். இக்தாக்கள் நிலங்கள், ப ஊதியம் வந்து நிலங்களாக கொடுக்குறாரு. இந்த இக்தாக்குன்னா என்ன, இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட ஊதியத்திற்காக கொடுக்கப்பட்ட நிலம். ஊதியத்துக்கு பதிலாக நிலங்கள் நிலங்கள் தான் இந்த இக்தா இக்தா இக்தாக்களை பெற்றவர்கள் வந்து இக்தாதார்ன்பாங்க. இப்போ இப்படி வந்து நிலத்தை வந்து பெற்றவங்க வந்து இக்தாதார் முக்திங்கிறாங்க. இக்தாதார் அல்லது முக்தி என்று அழைக்கப்படுவாங்க. இக்தாதார்னா வந்து பார்த்திங்கன்னா போர்க்காலங்கள். இந்த இக்தாதார்னா நிலத்தில் நிலத்தெல்லாம் வாங்கினவங்க போர்க்காலத்தில் வந்து சுல்தான்களுக்கு இராணுவ உதவிகள் செய்யணும். அதுதான் இது அக்ரிமெண்ட்டு, இராணுவ உதவிகள் செய்யணும். இந்த இக்தாதார் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வா நிலத்தை வாங்கி அவங்க சும்மா இல்லாமல் பராமரிப்பதற்காக குதிரைகளும் நிலத்தை பராமரிப்பதற்காக நிலங்கள்லேருந்து வரி வசூல் செய்கிறாங்க. வரி வசூல் வந்து பண்ணுறாங்க. இக்தாதர் நிலங்கள் வரி வசூல் பண்ணி வரி வசூல் பண்ணி அவங்களுக்கு பணமாக அவங்களுக்கு வந்து கிடைக்கிது.
இல்துமிஷின் ஆட்சி காலத்தில் வந்து அந்த குதுப்தீனார் வந்து வெற்றி தூண் இருக்குல்ல, அந்த வெற்றி தூண் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு அடியாக வந்து உயரமாக மாற்றுறதுங்கிறாங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி மூணு அடி உயரமுள்ள அடியாக மாறுது. இது வெற்றி தூண். குதுப்தீனார் வந்து வெற்றி தூணை வந்து கட்டி முடிக்கிறார். இல்துமிஷ் வந்து கட்டி முடிக்கிறாரு. இது வந்து குதுப்தீனார் வந்து என்ற வெற்றி தூணை வந்து வெற்றி இந்த குதுப்தீனார் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்னா ஏன் நான் சொல்கிறேன்னா அடிகள் வந்து இம்பார்ட்டன் வந்து ஒவ்வொரு அடி வரும், இன் இன்க்ரீஸ் ஆகும். யார் வந்து இந்த அடி கொண்டு வந்து கேட்பாங்க, யார் வந்து உயர்த்துனது கேட்பாங்க. இந்த அடி இம்பார்ட்டனு. இது வந்து இந்த இந்த சுல்தான் ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடிப்படை நாணயங்கள் வந்து வெளியிட்டார். இரண்டு அடிப்படை நாணயங்கள் தங்கம் சொல்கிறாங்க. தங்கா வந்து அறிமுகம் பண்ணார். என்ன எப்படின்னா செப் செப்பு வெள்ளி ரெண்டு த தங்காவே சொல்லிட்டு அறிமுகம் பண்ணுறாங்க. இவர் யாருன்னா இல்துமிஷ் அறிமுகம் பண்ணுறாரு. இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஆட்சி புரிகிறார் இல்துமிஷ். இருபத்தி ஆறு ஆண்டு இருபத்தி ஆறு ஆண்டுகள் மொத்தமே எண்பத்தி நாலு ஆண்டுகள் தான் இருக்குது அடிமை வம்சம். இருபத்தி ஆறு ஆண்டுகள் வந்து இல்துமிஷ் வந்து ஆட்சி புரிகிறாரு. ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறில் வந்து ஏப்ரல் மாதம் இயற்கை எய்தினார். ஏப்ரல் முப்பத்தி ஆறில் ஏப்ரல் மாதம் இயற்கை எய்தினார். குத்புதீன் ஐபக் வந்து பார்த்திங்கன்னா சௌகான் விளையாட்டின் போது குதிரையிலேருந்து தவறி விழுந்து இற- இறப்பார். இவர் வந்து இயற்கை மரண முடிவாக ஏப்ரல் மாதம் முப்பத்தி ஆறில் இயற்கை எய்தினார். ரஷ்யா ரஷ்யா பார்க்க போகிறோம். ரஷ்யா வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு ஆயிரத்தி ஆயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது. நெக்ஸ்ட் இல்துமிஷோட மகன் வந்து பார்த்திங்கன்னா ருக்கின் பிரஷு. ருக்கின் பிரஷு வந்து திறமையற்ற மகனுங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மகன் வந்து இறந்து இறந்து போனதுக்கப்புறம் வந்து ரஷ்யா வருவாங்க. யாருன்னா இல்துமிஷின் மகள் தான் ரஷ்யா. இல்துமிஷ் மகள் தான் ரஷ்யா. அந்த ம தனக்கு பின்னர் இல்துமிஷ்க்கு அப்புறம் வந்து தனக்கு பின்னர் வந்து டெல்லி நெறினுக்காக வாரிசாக அறிவிக்கிறாரு. ரஷ்யாவை வந்து வாரிசாக அறிவிக்கிறாரு. ரஷ்யா வந்து திறமையுள்ளவங்க, மன வலிமை படைத்தவங்க, வீராங்கனை, ஒரு நல்ல வீராங்கனை சொல்கிறாங்க ரஷ்யா. இல்துமிஷோட பொண்ணு. இவங்க வந்து துர்க்கி இனத்தை சார்ந்த பிரபுக்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. துர்க்கி துர்க்கி இனத்தை சார்ந்த பிரபுக்களுக்கு ஆதரவாக இருப்பதனால் இருப்பதனால துர்க்கிய பிரபுக்கள் வந்து இவர் மீது வந்து ரொம்ப வெறுப்பாக இருக்காங்க. ரஷ்யா மீது வந்து ரொம்ப வெறுப்பாக இருக்காங்க. ரஷ்யா ரஷ்யாவை வந்து பிடிக்கல, பிரபுக்களுக்கு பிடிக்கல. இவரது காலத்தில் பார்த்தீங்கன்னா மொரக்கோ நாட்டை சேர்ந்த இபின் பதுதா பயணி வர வராங்க. ரஷ்யா காலத்தில் மொரக்கோ நாட்டை சேர்ந்த இபின் இபின் பதுதா பயணி வராங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இவர் இவரை பார்த்து ரஷ்யாவை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, குதிரை மீது ஆண்கள் சவாரி செய்யும் செய்வதை போல் கையில் வில் அம்புடன் கையில் வில் அம்புடன் அரச பரிவார அரச பரிவாரங்கள் சூழ ரஷ்யா வந்து வராங்க. எப்படின்னா முகத்தில் வந்து திரையிடாமல் வராங்க. முஸ்லீம்னா முகத்தில் முகத்தில் திரையிடுவாங்க. அவங்க முகத்தில் திரையிடாமல் அப்படியே ஹானஸ்ட்டாக வராங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மூன்று ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிந்த ரஷ்யா. இவருடைய காலத்துல வந்து ஜலாலுதீன் யாகத் ஒரு எத்தியோப்பிய அடிமை வந்து இவர் வந்து நியமிப்பார். எத்தியோப்பிய அடிமை வந்து எதுக்காக இது நியமிப்பார்னா குதிரையில் ஆய பணிகளுக்காக குதிரையில் ஆய பணிகளுக்காக பணித்துறை தலைவராக இவர் நியமிப்பார். இந்த அடிமைக்கு வந்து அமீர் குமார் என்ற உயர் பதவியில் வந்து அமர்த்தப்படுவார். இவர் வந்து அமர்த்தப்படுவார், அந்த ப பதவிக்கு அமர்த்தப்படுவார். ரஷ்யாவும் யாகுத்தும் ஒரு நெருக்கத்தை இவங்களோட நெருக்கத்தை பயன்படுத்தி துருக்கி பிரபுக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க ஆட்சி வந்து உரிய சதி பண்ண சதி பண்ணுவாங்க. ஆனால் வந்து அது முடியாது. ஏன்னா ரஷ்யா ரஷ்யா வந்து பொதுமக்கள் ஆதரவு இருப்பதனால டெல்லியில் வந்து இவங்க ஆட்சி வந்து ஒன்றும் பண்ண முடியல. ரஷ்யாவோட ஆட்சி ஒன்றும் பண்ண முடியல. துருக்கி பிரபுக்கள் வந்து சதி பண்ணுவாங்க. இவங்க ஆட்சி வந்து சதி பண்ண முடியும், ஆட்சியை வந்து முடிவு முடிவு கொண்டு வரணும்னா, ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா அல்துனியா அல்துனியாவை தண்டிப்பதற்கு என்ன தெற்கு பஞ்சாபில் அல்துனியா யாருன்னா தெற்கு பஞ்சாபில் கலாக்கார ஆளுநர் அல்துனியா. அவங்களை தண்டிப்பதற்கு வந்து அவர் பொது நடவடிக்கை எடுக்கிறாரு ரஷ்யா. அந்த சந்தர்ப்பத்தை பற்றி பயன்படுத்தி சதிக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க, இவரது ஆட்சியிலிருந்து அகற்றுறாங்க. ரஷ்யா வந்து ஆட்சியிலேருந்து அகற்றுறாங்க. அல்துனியாவை கண்டிக்கிற நேரத்தில் ரஷ்யா இந்த சதிக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து ச ரஷ்யா வந்து ஆட்சியிலேருந்து அகற்றுறாங்க. மங்கோலியர்கள் வந்து பஞ்சாப் மீது மூர்க்கம் நிறைந்த தாக்குதலை ரொம்ப ஃபோர்ஸாக வந்து தாக்குதல் பண்ணுறாங்க மங்கோலியர்கள். ஆமாம், அதை வந்து எதிர்க்கிறாரு ரஷ்யா வந்து அதை எதிர்க்கிறாரு. இப்போ அப்போ வந்து பிரபு துருக்கி பிரபுக்கள்லாம் வந்து கலகம் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் வந்து துருக்கி பிரபுக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாவுக்கு எதிராக க சதி செய்கிறாங்க. துருக்கி பிரபுக்கள் ஆல்ரெடி வந்து பிடிக்கல. ஏன்னா துருக்கி பிரபுக்கள் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக இருந்தாங்க. அப்போ சதினால் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதில் துருக்கி பிரபுக்களோட சதினால் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதில் ரஷ்யா கொலையுண்டார். ரஷ்யா ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொரக்கோ நாட்டு பையன் என்ன சொல்கிறாங்க, குதிரை மீது ஆண்கள் சவாரி செய்வதை போல எப்படி இருப்பாங்கன்னா வில் அம்புடன் குதிரையில் வந்து இப்போ வருவாங்களாம். குதிரையில் வந்து வில் அம்புடன் அரச பரிவாரங்கள் சூழ அப்படியே ரஷ்யா வந்து முகத்தில் தெரியாமல் அப்படியே வருவாங்கங்கிறாங்க.